இருக்கும் நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா போலுமலை. அதாவது திருப்பூர்லேருந்து கிளம்பி போனோம்னா கரெக்டாக ஒரு இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தான் வரும். ஆனால் நான் எங்கே போகிறதுன்னு பிளானே இல்லாமல் சரி ஈரோடு போவோம், அங்கேருந்து பிளான் பண்ணிக்குவோன்னு நான் கிளம்புன ஒரு அன்பிளான் தான் இது. கரெக்டாக ஈரோடு போயிட்டு அங்கே நிப்பாட்டி ஒரு டீ, நல்லா சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு கூகுள் மேப்பில் நான் சர்ச் பண்ணும்போது வந்த இடம் தான் இந்த போலுமலை. சரி பார்க்கும்போது நிறைய பைக்கர்ஸ் வியூ பாயிண்ட்ஸ் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதனால சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு தான் நானும் கிளம்புனேன். கிளம்புறப்போ பெருசாக ஆர்வம் இல்லை. ஆனால் போக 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 அந்த இடத்தோட இது எனக்கு பெருசாகவும் தோணல. ஏன்னா நான் ஊரை சுற்றிட்டு போனேன் சேலம் வழியாக. அதனால கொஞ்சம் எனக்கு கடுப்பாக தான் இருந்தது. ஆனால் நம்ம ஒன்ஸ் அந்த கிராமத்தை என்ட்ரு ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ரோடு ஆகட்டும், அங்கே இருக்க மலைகள் ஆகட்டும், அது போக நம்ம நிறுத்தி ஒவ்வொருத்தர்கிட்டயா வழி கேட்கும்போது அவங்க நமக்கு சொன்ன அந்த ரெஸ்பெக்ட் ஆகட்டும், எல்லாமே அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. ஏன் நான் வழி கேட்டு போனேன்னா,